யாக பூஜைகளானது துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வேளையிலே சுவாமி அம்பாள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு தத்துவார்ச்சனை ஆணி சந்தானம் என்று சொல்லக்கூடியதான நிகழ்ச்சியானது நடைபெற உள்ளது.
இது வீடியோ.
அது சமயம் பக்தகோடிகள் அனைவரும் ஆலயத்தினுள் செல்லாமல் இங்கே யாகசாலையிலே அமர்ந்து பூஜையை தரிசனம் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தத்துவார்ச்சனை பிரசாவளியின் போது பக்தர்கள் உள்ளே அனுமதி கிடையாது. ஆகையினால் அனைவரும் நடராஜர் யாகசாலையில் அமர்ந்து இங்கே நடக்கக்கூடிய யாக பூஜையினை கண்டு தரிசிக்குமாறு கேட்டுக்கொண்டு மேற்கொண்டு நமது திரு ஆலங்காடு தல புராணத்தை நமக்கெல்லாம் விளக்குவதற்காக திரு ஆலங்காடு பிரதான அர்ச்சகர் சிவஸ்ரீ சபாரத்ன சிவாச்சாரியார் அவர்களை பிரார்த்தித்து கேட்டுக்கொண்டு தற்பொழுது நமது ஆலய வரலாற்று விளக்கங்களை அருமையான முறையிலே சொற்பொழிவாக நமக்கு அருள உள்ளார். அனைவரும் கேட்டு மகிழ்வோமாக. ஹரணம பார்வதி பதையே.
நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. அன்பார்ந்த பக்த கோடிகளே, நாம் இப்பொழுது ஆடல்வல்லான் நடராஜ பெருமானின் ஐம்பெரும் சபைகளுள் முதல் சபையான ரத்ன சபையுடைய திருவாலங்காடு திருத்தலத்தினிலே எம்பெருமானுடைய மகா கும்பாபிஷேக வைபவத்தை கண்ணார கண்டுகளித்து அருள் பெறுவதற்காக இங்கே யாகசாலையிலே குழுமியிருக்கிறோம். ஒரு கும்பாபிஷேகத்தின் போது அந்த திருக்கோயிலினுடைய ஸ்தல புராணத்தை கூறுவது ஒரு மரபு. ஆகவே திருவாலங்காடு எம்பெருமானின் ஸ்தல புராணத்தை இப்பொழுது எனக்கு தெரிந்த அளவிலே கூறுகின்றேன். ஆடல்வல்லான் நடராஜ பெருமானுக்கு 5 சபைகள் உள்ளன. நடராஜ பெருமான் தாண்டவம் புரிந்த தலங்கள் அநேகம். அதிலே முக்கியமாக சபைகள் என்று சொல்லக்கூடியது 5. அதிலே முதல் சபையானது திருவாலங்காடு ரத்ன சபை, அதன் பிறகு சிதம்பரம் பொற்சபை, மதுரை வெள்ளி சபை, திருநெல்வேலி தாமிர சபை. பூலோகத்திலே முதன் முதலாக நடராஜ பெருமான் தாண்டவம் புரிந்த ஸ்தலம், முதல் தாண்டவ ஸ்தலம் என்று கூறுவார்கள். அது இந்த திருவாலங்காடு ரத்ன சபை. ரத்தினம் என்றால் 9 கற்கள் கூடியது. வைரம், வைடூரியம், மாணிக்கம், கோமேதகம், நீலம், புஷ்பராகம், முத்து போன்ற 9 கற்களை நவரத்னங்கள் என்று கூறுவது வழக்கம். ஆகவே இந்த சபைக்கு ரத்ன சபை என்று பெயர். தமிழிலே மணி அம்பலம் என்று கூறுவார்கள். சபை என்பது அம்பலம் என்று கூறுவது வழக்கம். காளியோடு ஆடி கனகாசலத்தை ஆடி என்று திருமூலர் திருமந்திரத்திலே குறிப்பிடுகின்றார். காளியோடு என்பது இங்கே பத்திரகாளியுடன் சுவாமி போட்டியிட்டு நாட்டியம் பண்ணதை குறிக்கும். கனகம் என்றால் பொன், அது கனக சபையான சிதம்பரத்தை குறிக்கும். திருவாலங்காடு.